ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொங்கல் பொங்கல் முடிச்சுட்டு நாங்கள் பொங்கல் விட்டுட்டு வீட்டில் இருந்து நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழமை வாய்ந்த கோவில். வருஷம் வருஷம் பொங்கல் முடிச்சுட்டு நாங்கள் கோயில் எங்கேயாவது போவோம். அப்படி ஒரு கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இதில் என்ன சிறப்புனா, இது வந்து சுற்றி குளம், குளத்துக்கு நடுவில் கோவில் இருக்கும். இப்போ வந்து இந்த ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு பாதை தான் இருக்குது இந்த கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு. முன்னாடிலாம் வந்து இந்த பாதை கூட கிடையாது. முன்னாடி வெறும் தண்ணி மட்டும் தான் இருக்கும். எப்போ குளத்துல தண்ணி வத்துதோ அப்போ தான் வந்து உள்ளே வரவே முடியும். மீதி டைமில் ஃபுல்லாக குளமாக தான் இருக்கும். நிறைய தாமரை பூக்கள்லாம் இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும். உங்கள் ஒரு ஆள் நடமாட்டமும் இருக்காது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் வந்து ரொம்ப பிஸியான இருந்த ஒரு ஏரியா. பாண்டியர் காலத்தில் வந்து இது துறைமுகமாக இருந்து நிறைய கப்பல்லாம் இங்கேருந்து போனது. இங்கே வரைக்கும் கடல் இருந்தது. நாள் போக போக கடல் வந்து உள்வாங்கினதுனால இப்போ வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாக நிலமாக இருக்குது. எல்லாருக்கும் கூகுளில் பார்த்தா கூட தெரியும், பாண்டியரோட துறைமுகம்னு பார்த்தீங்கன்னா தெரியும், கொற்கை அப்படின்னு வரும். இப்போ ரீசெண்டாக அகழ்வாராய்ச்சி கூட நடந்துக்கிட்டு இருக்குது. அது அந்த பக்கம் தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே விவசாயம் சுற்றி விவசாயம் இடம் தான். இன்னும் வரைக்கும் நிறையா பழைய காயின்ஸு, பழைய பொருட்கள் நிறையா விவசாயம் பண்ணும்போதே நம்மளால் பார்க்க முடியும். இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஆப்போசிட்லேயே கரெக்டாக அந்த வெற்றிவேல் அம்மன் கோவில், இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பழைய பழைய பாண்டியர் காலத்தில் கட்டின ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அது வந்து நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அது வந்து சிவனுக்காக கட்டி முன்னாடி நந்தியெல்லாம் கூட இருப்பாங்க. அதுக்கப்புறமா அது பிள்ளையாராக மாறினாங்க. அதுக்கு வரலாறுலாம் தெரியல. இந்த அம்மனுக்கே வந்து பெரிய வரலாறுலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து தெரியல. இதுக்கு பின்னாடிலாம் நிறைய பெரிய பெரிய வரலாறுகள்லாம் இருக்குது. இந்த கோவில் வந்து குளத்துக்குள்ளே இருந்தது, ரொம்ப பழைய கோவிலாக இருந்தது. அந்த குளத்துக்குள்ளேயே வச்சு அப்படி பண்ணாமல் ஏதோ ரெனோவேட் பண்ணி நல்லா ரோடெலாம் போட்டு சூப்பராக ஆக்கியிருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி இப்போ நிறைய பேர் முன்ன விட இப்போ நிறைய பேர் வந்து சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஏரியாலேயே சுற்றி சுற்றி பார்த்தோன்னா நிறைய சின்ன சின்ன கோவில்கள் ரொம்ப பழமை வாய்ந்ததாகவும் நிறைய சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கும். அதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். அதோட வரலாறுலாம் நம்ம தெரிஞ்சுட்டு நிறைய பேருக்கு பகிரணும். இப்போ நான் உள்ளே போய் கோயில் உள்ளே போயிட்டு அங்கே சாமி எப்படி இருக்காங்க, அந்த சுற்றி எப்படிலாம் இடம் இருக்குதுன்னு நான் வீடியோவில் காட்டுறேன். வாங்க போகலாம். போதும். உள்ளே வந்த உடனே கோவிலில் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும், லெஃப்ட் சைடில் இந்த இடத்துல மட்டும் இந்த மூலிகை செடிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணாமல் விட்டுருக்காங்க. மீதி எல்லா இடத்துலையுமே புல் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இடத்துல மட்டும் ஏதோ ஒரு வித்தியாசமான மூலிகை, துளசி செடியாக என்னமோ சொன்னாங்க, பச்சை இலை பச்சை இலை அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் பேசிட்டு போனாங்க. அந்த பச்சை இலை இந்த இடத்துல மட்டும் வளருதான். அதை பறிக்கிறதுக்காக ஒரு முனிவர் வர்றாராம். அடிக்கடி வந்து இந்த பச்சை இலையை பறிச்சுட்டு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மட்டும் அங்கே க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கோவில் உள்ளே வந்தோடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த முருகர் சன்னதி இருக்குது. இங்கே முருகர் வள்ளி தெய்வானை இருக்காங்க. இங்கே முருகர்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு மறுபடியும் அப்படியே கொஞ்சம் தள்ளி வெளியே போனோம். இங்கே போகும்போது இது வந்து யாருமே கவனிக்காத ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். தனியாக ஒரு கல் இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்த்தேன். பார்க்கும்போது அது வெறும் சாதாரண கல்லாக தெரியல. இதில் சுற்றி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்ட போய் பாருங்களேன், இது ஏதோ சிலை மாதிரி இருந்தது. அதேமாதிரி இது ஒரு கல் இல்லை, அசைச்சா அசைய மாட்டேங்குது. இது வந்து உள்ளேருந்து பூமிக்குள்ளேருந்து வருது.
எவ்வளோ அடி ஆழத்தில் இருக்குதுன்னு தெரில. அது அப்படின்னா ஏதோ சாமியாக இருக்குமோ என்னமோன்னு சொல்லி விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா தள்ளி போனேன்னா இப்போ நான் போகிறது வந்து கோவிலுக்கு லெஃப்ட் சைடிலோடி போகிறேன். அப்படி சுற்றி வந்து கடைசியில் இந்த கோவிலை சுற்றி காட்டுற மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த பக்கம் சுடலை மாடன் இருக்காங்க. அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் பேச்சியம்மன் இருக்காங்க. சுடலை மாடனுக்கு நிறைய பீடம் அங்கங்கே வச்சுருக்குறாங்க. கோவிலுக்கு முன்னாடி ஒரு பீடம் வந்து வச்சுருக்காங்க, நந்தி வச்சுருக்காங்க. அது நேராக பார்த்தீங்கன்னா இதுதான் கோவில். இது கொஞ்சம் சின்ன கோவில் தான், வெற்றிவேலம்மன் கோவில். ஆனால் சின்ன கோவிலாக இருந்தாலும் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு, இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு ஒரு காளியம்மன் கோவிலுக்கு வந்த மாதிரி இருந்தது. அது போக வந்து ரொம்ப பழைய வரலாறு இது இருக்குது. கோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் புது கோவிலாக தெரியலாம், ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே கல் வந்து பழைய காலத்து பாறையிலே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த கோவிலுக்கு வரும்போது இங்கே நம்ம மட்டும்தான் இருப்போம், அங்கே யாருமே வரமாட்டாங்க. இந்த கோவிலுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். சுற்றி குளம் மட்டும்தான் இருக்கும், நடுவில் இந்த கோவில் இருக்கும். முன்னாடி வந்து வர்றதுக்கு பாதை கூட இருக்காது. இப்போ வந்து நல்லா சூப்பராக வச்சுருக்கிறாங்க. பல பாண்டிய மன்னர்கள்லாம் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு போன ஒரு இடம். அதனால் நீங்கள் தவறாமல் வாங்க. இந்த கோவில் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லாக பெரிய இடமா சூப்பராக இருக்கும். கடைசியில் வெளியே போகிற இடத்துல வந்து ரைட் சைடில் வந்து பிள்ளையார் இருக்கார். அரச மரத்துக்கு அடியில் இருக்கார் இந்த பிள்ளையார். அவ்வளோதான் வியூவர்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.